அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழனிமலை முருகன் கோவிலில் உள்ள நவபாசன சிலையின் சிறப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு கொடிய நோய்க்காக சுமார் 2800 வருடத்திற்கு முன்னால் போகர் சித்தர் மூலம் உருவாக்கப்பட்டது தான் இந்த நவபாசனமாகும். நவம் என்றால் 9, பாசனம் என்றால் விஷம். நவபாசனம் என்பது 9 வகையான விஷங்கள். சித்தர்கள் முறைப்படி 9 விஷங்களை சேர்த்து கட்டுவதுதான் நவபாசனம் ஆகும். பாசனங்களின் மொத்தம் 64 வகைகள் உள்ளதாம். இதில் நீலி என்னும் ஓர் பாசனம் உண்டு. இந்த நீலி மற்ற 63 பாசனங்களை செயலிழக்க வைக்கக்கூடிய தன்மை உடையது. நவபாசனம் என்று கூறப்படும் இந்த 9 வகையான பாசனங்களுக்கும் தனித்தனியாக வேதியியல் இயற்பியல் பண்புகள் உண்டு. சித்தரியல் முறைப்படி அணுக்களை பிரித்து மீண்டும் சேர்ப்பதை நவபாசனம் கட்டுதல் என்கிறார்கள். இதில் அடங்கியிருக்கும் 9 நவபாசனங்கள் சாதிலிங்கம், மனோசிலை, காந்தகம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், கௌரி பாசனம், தொட்டி பாசனம். இந்த நவபாசனத்தின் தன்மையின் நவகிரகங்களின் குணங்கள் ஒத்துள்ளது என்று கூறப்படுகிறது. நவபாசன கட்டு என்பது சித்தர்களால் மட்டுமே சாத்தியமான விஷயமாகும். நவபாசனத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவகிரகங்களின் சக்தியை பெற்றுவிடுகிறது என்பது நம்பிக்கையாகும். நவபாசன சிலையின் மகிமை என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நவபாசன சிலைக்கு இரவில் வியர்க்கும். அந்த சிலைக்கு இரவில் சந்தன காப்பு அபிஷேகம் செய்வார்கள். அந்த சந்தனத்தின் நவபாசன சிலையில் உருவாகும் வியர்வை துளிகள் ஒட்டி கொள்ளும். சிலைக்கு கீழே ஒரு தட்டு வைக்கின்றனர். இரவு முழுவதும் சிலையிலிருந்து வழியும் வியர்வை நீரானது அதில் சேமிக்கப்படுகிறது. அதற்கு கௌபீன தீர்த்தம் என்று பெயர். அந்த ஒவ்வொரு துளி வியர்வையிலும் அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத அபரிவிதமான சக்தி உள்ளதாக இது உலகின் வேறெங்கும் காண இயலாத அதிசயம். இந்த சந்தனமும் கௌபீன தீர்த்தமும் அருமருந்தாக கருதப்படுகிறது. பழனி முருகன் கோவில் மற்றும் கொடைக்கானல் பூம்பாறை மலைக்கோவில் குழந்தை வேலாயுதர் கோவிலில் மட்டும் போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட நவபாசன சிலை உள்ளது. நவகிரகங்களின் சக்தி அடங்கிய நவபாசன சிலை 9 கோள்களை குறிக்கும் வகையில்தான் 9 பாசன பொருட்களை சேர்த்து உருவாக்கப்பட்டதுதான் நவபாசன சிலையாகும். நவபாசனத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மையை கொண்டுள்ளதாம். அதோடு அந்த பாசனத்திலிருந்து உருவாகும் சூட்சமமான கதிர்வீச்சு கட்டுபவரின் மனோநிலையை மேம்படுத்துகிறதாம். அப்படி நவபாசனத்தினால் கட்டி உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவகிரகங்களின் சக்தியை பெற்றுவிடுகின்றன என சித்தர்கள் நம்பினர். நவபாசன சிலையை நாம் வணங்கும் போது நமக்கு நவகிரகங்களின் நல்லருளும் சேர்ந்து கிடைக்கும்.
பழனிமலை 450 அடி உயரம் கொண்டது. இதன் மீது ஏறி சென்றிட 697 படிகள் உள்ளன. மலை மீது உட்பிரகாரத்தில் மேற்கு மூலையில் போகர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்தின் மலை மீதிருக்கும் திருக்கோவிலில் உள்ள மூலவர் தண்டாயுதபாணியின் திருமேனி நவபாசனங்களை கொண்டு போகரால் உருவாக்கப்பட்டதாகும். மலை மீது இருக்கும் தண்டாயுதபாணியை வழிபடும் முன்பாக மலையடிவாரத்தில் வீற்றிருக்கும் பாத விநாயகரை வணங்கிய பின் அடுத்து கிரிவலம் வர வேண்டும். கிரிவல சுற்று சுமார் அரை கிலோமீட்டர் சுற்றி உள்ளது. இதன் இருபுறமும் கடம்ப மரங்களும் பிற மரங்களும் உள்ளன. மலை மீது உட்பிரகாரத்தில் மேற்கு மூலையில் போகர் சன்னதி உள்ளது. இங்குதான் போகர் சமாதி நிலையில் இருந்தாராம். இங்கிருந்து முருகப்பெருமானின் சன்னதிக்கு சுரங்கப்பாதை ஒன்று உள்ளது. இறுதியாக இதனுள் சென்ற போகர் மீண்டும் வரவே இல்லை. இப்பொழுதும் அவர் அச்சுரங்க பாதையினுள் தான் உள்ளார். அவர் பூஜித்து வந்த புவனேஸ்வரி அம்மன் சிலை இன்னும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. பழனி முருகன் கோவில் மூலவர் சிலை பலவிதமான மூலிகைகளை கொண்டு போகர் தனது கைகளால் செய்த சிலையாகும். ஆனால் முருகனின் தலையில் இருக்கும் ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கை விரல்கள் என அனைத்தும் உளி கொண்டு செதுக்கியதை போல் காட்சி தருவது இச்சிலையின் மற்றொரு சிறப்பம்சமாகும். பழனி மலையில் மூலவராக வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி சுவாமியின் சிலை நவபாசனத்தால் ஆனது. இது போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த நவபாசன சிலை உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை இன்று வரை மருத்துவ குணம் மாறாமல் இருப்பது போன்ற பழனி முருகன் சிலை பற்றிய பல விஷயங்கள் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. பாசனம் என்றால் விஷத்தன்மை கொண்ட பொருள் என்பது அர்த்தம். 9 வகையான விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாசன சிலையாகும். பழனி முருகன் சிலை நவபாசனம் எனப்படும் இந்த 9 வகையான பொருட்கள் மட்டுமல்ல, 4000க்கும் அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டது. ஆனால் இவை பொதுவாக நவபாசனம் என குறிக்கப்படுகிறது. தெய்வ உத்தரவின் பேரில் போகர் சித்தர் இந்த நவபாசன சிலையை செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சிலையை செய்வதற்கு போகர் எடுத்துக்கொண்ட கால அளவு 9 ஆண்டுகள். இந்த சிலையை செய்ய பயன்படுத்தப்பட்டது 9 வகையான பாசன பொருட்களும் 9 வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மைகளை கொண்டதாகும். பழனி முருகன் சிலையில் சேர்க்கப்பட்டுள்ள 9 பாசன பொருட்கள் ஒவ்வொன்றும் நவகிரகங்களுடன் தொடர்பு உடையது. இதனால் பழனி முருகனை வழிபட்டால் நவகிரகங்களையும் வழிபட்ட பலனை பெற முடியும். நவகிரகங்களின் தோஷங்களும் பழனி முருகனை வழிபட்டால் நீங்கிவிடும். பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகம் நடைபெறுகிறது. நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் ஆகிய 4 பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதும் படும் வகையில் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர், பால் கொண்டு அபிஷேகம் நடத்தப்படும். ஒரு அபிஷேகம் என்பது 5 முதல் 7 நிமிடங்கள் முடிவடைந்துவிடும். ஒரு முறை அபிஷேகம் அலங்காரம் முடிந்துவிட்டால் மீண்டும் அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரை மாலை அணிவிப்பது, அர்ச்சனை செய்வது என்பது கிடையாது. பழனி முருகன் சிலையின் மார்பில் இரவில் வட்ட வடிவில் சந்தன காப்பு இடப்படுகிறது. அதேபோல் நெற்றியில் இரு புருவங்களின் இடையே சிறிய சந்தன பொட்டு வைக்கப்படுகிறது. பழனி முருகன் சிலை எப்பொழுது உஷ்ணத்துடனே காணப்படுவதால் அவ்வாறு சந்தன காப்பு இடப்படுவதாக சொல்லப்படுகிறது. காலையில் நடை திறக்கப்படும் போது அந்த உஷ்ணத்தால் முருகனின் சிலை முழுவதுமாக வியர்வை துளிகளால் காணப்படும் என சொல்லப்படுகிறது. முருகன் சிலை மீது வியர்ந்த நீர் அபிஷேக நீருடன் கலக்கப்பட்டு காலை நேரத்தில் அங்கு இருப்பவர்களுக்கு தீர்த்தமாக பிரசாதமாக வழங்கப்படுகிறது. முருகன் சிலையில் வேர்த்த நீர் கலந்த தீர்த்தம், முருகனின் திருமார்பில் இரவில் சாத்தப்படும் சந்தனம் ஆகிய அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய மருந்தாக அமைகிறது. விஷம் என குறிப்பிடப்படும் பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீது இரவில் வைக்கப்படும் பொருட்கள் காலையில் மருந்தாக மாறுவது இன்றும் பழனியில் நடந்து வரும் அதிசயமாகும். நவபாசனங்களால் உருவாக்கப்பட்ட திருச்சிலை ரூபம் என்றால் அது பழனி முருகன் கோவிலில் உள்ள முருகன் திருச்சிலை ரூபம்தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் பழனி மட்டுமின்றி பரபரப்பான சென்னை மாநகரில் உள்ள குரோம்பேட்டையில் வடபழனி சித்தர் உருவாக்கிய நவபாசன முருகன் திருச்சிலை ரூபம் கொண்டுள்ளார். நவபாசன சிலை என்பது நச்சுத்தன்மை நீக்கிய உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை விளைவிக்கும் அற்புத ஆற்றல் கொண்டதாக நம்பப்படுகிறது. இத்தகைய சிலை பழனியில் இருப்பதாலேயே பழனி முருகனுக்கு செய்யப்பட்ட அபிஷேக தீர்த்தங்களை அருந்தினால் உடல் பிணிகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில் பழனி தவிர்த்த மற்ற அறுபடை வீடுகளில் இல்லாத ஒரு சிறப்பு சென்னை குரோம்பேட்டையில் உள்ள முருகன் கோவிலில் உள்ளது. முருக பக்தரான வாழ்ந்த வடபழனி சித்தர் போகரை பின்பற்றி நவபாசன முருகன் சிலையை உருவாக்கினார். நவபாசனத்தால் உருவாக்கப்பட்ட அக்கோவில் நவபாசன தண்டாயுதபாணி திருக்கோவில் என்று பெயர் பெற்றது. இக்கோவிலில் உள்ள நவபாசன தண்டாயுதபாணிக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷங்கள் மற்றும் பரணி நட்சத்திரத்தில் அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறுகின்றன. நவபாசன தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்த பால், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி ஆகிய பிரசாதங்களை பல நோய்களை தீர்க்கும் அபூர்வ மூலிகையாக பக்தர்கள் கருதுகின்றனர். கோவிலில் உள்ள பாதரசத்தாலான சிவலிங்கம் ஜலகண்டேஸ்வரர் மேலும் சிறப்பை சேர்க்கிறது. இச்சிவலிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு படிப்பில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும் என்பது ஐதீகமாகும். பாசனம் அல்லது பாடனம் என்றால் நச்சுப் பொருள் என்பது பொருளாகும். பாசனத்தில் 64 வகையுண்டு. ஒவ்வொரு பாசனமும் ஒவ்வொரு விதமான தனி வேதியியல் இயல்புகளை கொண்டதாகும். இந்த 9 பாசனங்களை திரவமாக்கி மீண்டும் திடமாக்க 9 வகையான விறகுகளையும் எரிபொருட்களையும் 9 தடவை வடிகட்ட ஏதுவாக 9 வடிகட்டிகளும் கையாளப்படுகின்றன. போகர் 18 சித்தர்களில் ஒருவர் ஆவார். போகர் சர்வ சாஸ்திரங்களையும் கற்ற யோகியாவார். இவர் சித்தத்தை அடக்கியதால் மட்டும் சித்தர் அல்ல. இந்த உலக இயக்கத்தை, பிரபஞ்சத்தை, இறை ஆற்றலை, உயிர் தத்துவத்தை, பிரபஞ்ச ரகசியத்தை என அனைத்தையும் ஆராய்ந்து அறிந்தவர். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து இயற்கையை முற்றிலும் அறிந்தவர் இவர். இவர் காலாங்கி முனிவரின் சிறந்த மாணவராவார். இவரது மருத்துவ ஞானம் அளவற்றது. இவருடைய வைத்திய நூல்களில் நிகண்டு வைத்தியம், துவாதா காண்டம், சப்பகாண்டம், வைத்திய சூத்திரம் ஆகியவையும், ஆன்மீகத்தில் ஞான சூத்திரம், அடங்கா யோகம், ஞான சாரசம் ஆகியவையும் குறிப்பிடத்தக்கவையாகும். நவபாசன சிலைக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை நாம் அருந்தினால் தீராத நோய் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். போகர் 3 நவபாசன சிலைகளையும் செய்த இடம் தமிழ்நாட்டில் வருடநாடு வத்ராயிருப்பு என்ற பகுதியிலும் சதுரகிரி மலையில் போகர் குகை இருப்பது பற்றியும் இவர்கள் பயன்படுத்திய நவபாசன கலவைகளை கட்டிய இடம் இங்கு உள்ளதாகவும் அறியப்படுகிறது. பழனிமலை கோவிலின் தென்மேற்கு திசையில் உள்ளது போகரின் ஜீவசமாதி. இங்கு அவர் பூஜித்த புவனேஸ்வரி அம்மன் சிலையும் மரகதலிங்கமும் இன்றும் பூஜையில் உள்ளது. இந்த சன்னதியில் இருந்து முருகனின் திருவடி நிலைக்கு உள்ள சுரங்கப்பாதையில் சென்ற போகர் திரும்பி வரவில்லை. நவபாசனங்களின் சேர்க்கையில் போகர் 3 நவபாசன சிலைகள் உருவாக்கினார் என்பது உறுதி செய்ய இயலாத செவிவழி செய்தியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக்.